என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த பகுதியில் மறுமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்போதைய உலக வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவருடைய அடக்க உடைமை அதிகாரத்தில் இரண்டாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி நூற்றி இருபத்தி இரண்டாம் குறள். குறள் என்னவென்றால், காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனிலும் ஊங்கில்லை உயிர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், அடக்கத்தை செல்வமாக எண்ணி காக்க, அதை காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. கதையை பார்ப்போம். மாரிமுத்து எலக்ட்ரிக்கல் இரும்பு வியாபாரி. அந்த பெரிய தாலுகாவில் வேதாத்திரி மகரிஷி ரசிகர், பக்தர். கடையின் பெயரே வாழ்க வளமுடன் என்றே வைத்துள்ளார். பிரபலமானவர். சுற்றி பல கிராம கடைகளுக்கு சப்ளை செய்வார். சென்னை மொத்த வியாபாரிகளிடம் தரமானதாக வாங்கி ஒரு மாத தவணையில் கிராம கடைகளுக்கு கொடுப்பார். உள்ளூர் வாடிக்கையாளர்களுக்கும் ஸ்பெஷல் சலுகைகள் என்பதால் கூட்டம் அதிகம். மனைவி செல்லம்மாள் வீட்டு நிர்வாகம் பார்ப்பார். மகன் பாலன் கல்லூரி படிப்பு படித்து வருகிறார். வீட்டின் ஐந்தாவது வீட்டில் இருந்த கண்ணம்மா ஒரு பட்டதாரி. கணவன் சோமு குடிகாரனாக ஆகிவிட்டதால் இவரது கடையில் மேனேஜ்மெண்ட், கம்ப்யூட்டர் பில்லிங் பிற வேலைகள் செய்ய சம்பளத்திற்கு சேர்ந்தார். கண்ணம்மா கருத்தாக வேலை செய்வது அவருக்கு பலவிதத்தில் உபயோகமாக இருந்தது. கடிந்து பேசாமல் திறந்த மனதுடன் வாழ்ந்ததால் கௌரவமான வாழ்க்கை அவருக்கு உண்டு. இரண்டு மூன்று ஏழை கல்லூரி மாணவருக்கு படிக்க உதவி செய்து வருகிறார். ஊர் கோவில் பாழடைந்ததை மீட்டு முன்பு கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். அதனால் கோவில் ஐயர், அறநிலையத்துறையினர் அவரிடம் மதிப்பு பெற்றுள்ளார். மகன் பாலன் பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். கல்லூரி சகமாணவி வீணா பெரிய கோடீஸ்வரர் தொழிலதிபர் மகள் அவர். பாலன் படிப்புடன் படிப்பவற்றை நினைவில் வைக்க பல குறுக்கு வழிகள் தகவல்கள் போட்டு வைத்திருப்பான். உதாரணமாக எஸ் ஏ ஐ என்பதை வைத்து விரிவாக பதில் எழுதலாம். அதாவது சொசைட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் இன்ஃபர்மேஷன் என்ற ஒரு பாடத்திற்கு இதை குறியாக போட்டிருப்பான். உடனே எஸ் ஏ ஐ என்பதை வைத்து விரிவாக பதில் எழுதலாம். இதற்காகவே வீணா பாலனிடம் பழகுவாள். மற்றவருக்கு இவற்றை பகிர்ந்த மாதிரி வீணாவுக்கும் கற்றுத்தருவான்.
வீணா தந்தை கதிரேசர் கல்லூரி விழாவிற்கு தலைமை தாங்க வந்தபோது பாலனை அறிமுகப்படுத்த ஓரிரு முறை வீணா வீட்டிற்கும் பாலன் சென்று வந்துள்ளான். கோவில் கும்பாபிஷேக மராமத்து வேலை ஆரம்பித்தது. தனக்காரர் பலர் கேட்டும் மக்கள் ஐயர் அறநிலையத்துறையினர் இவரையே செய்ய சொன்னா சொன்னார்கள். புகழ் விருப்பப்படுபவர் செல்வந்தர் என எப்போதும் குணம் மாறி நடக்காமல் அடக்கமாக உள்ள இவரை யாவரும் ரசித்தீர்கள். இதனால் கோயில் வேலையும் சம்மதித்து ஏற்றுக்கொண்டார். ஆனால் கொரோனா வந்தபோது நிலைமை தலைகீழாகிறது. அவருக்கு வரவேண்டிய பாக்கி பணம் கிராமங்களிலிருந்து வரவில்லை. கடை அடைப்பால் வியாபாரம் இல்லை. மனைவி செல்லம்மா கொரோனாவில் பாதிக்கப்பட மருத்துவமனை அனுமதி தேவையானது. கண்ணம்மா மற்ற தொழிலாளர்களுக்கு ஊதியம் தர வேண்டிய சூழல் உண்டு. கண்ணம்மா கணவன் சோமு மது கிடைக்காததால் முரட்டுக்கணம் ஒத்துழையாமை ஆனார். கோவில் வேலை, கிராமங்களில் வசூல் வேலை என மாரிமுத்து அலைந்ததால் கண்ணம்மா மூலம் செல்லம்மாவை பார்த்து கொண்டார். அதே சமயம் சோமுவுக்கு வேதாத்திரி மகரிஷி யோகா சொல்லி சமாதானப்படுத்தி திருத்த முயன்றார். இதனால் பல சமயம் கண்ணம்மா வீட்டிற்கு அவர் செல்ல வேண்டி வந்ததால் அவருக்கு ஒழுக்கக்கேடு பெயர் ஏற்பட்டது. கல்லூரி படிப்புக்கு உதவி பெற்றவருக்கும் தொகை தர முடியவில்லை. கோயில் வேலைக்கும் பணம் தேவையாக இருந்தது. அதற்கும் அவரால் ஏற்பாடு செய்ய முடியவில்லை. பாலன் வீணாவுக்காக அவரது வீடு சென்றதும் பலரிடம் ஒழுக்கக்கேடாக வதந்தியானது. கோயில் வேலை நின்றது. ராசி குறைவு என கெட்ட பெயர் வேறு வந்துவிட்டது. ஆனால் எல்லா விஷயங்களிலும் பதட்டப்படாமல் அதே புன்முறுவலுடன் கோபம் காட்டாமல் அடக்கமாக அமைதி காத்தார். கடையை வங்கியில் அடகு வைத்து பொருளாதார பிரச்சனைகளை சமாளித்தார். கோயில் வேலையை செய்ய விரும்பியவருக்கு சலனமில்லாமல் மாற்றிக் கொடுத்தார். வீணா வீட்டிற்கு சென்று கதிரேசர் வீணாவிடம் பேசி பாலன் அங்கு செல்வதை குறைத்தார். செல்லம்மா சிறிது காலத்தில் தேறி வீடு வந்தார். அன்புடன் அழைத்துக் கொண்டார். சோமு தேறி வெளி உலகம் வந்து மாரிமுத்து யோகா சொன்னதை வெளிப்படுத்தி தன்னை திருத்தியதை பற்றி போல மற்றவர் அதனை உணர்ந்தனர். நேர்மை ஆளுமை கண்டு வங்கி சென்னை வியாபாரிகள் மாரிமுத்துக்கு உதவி செய்ய முன்வந்தனர். கொரோனாவுக்கு பிறகு கடையை மதிப்பாக திறந்தார். கதிரேசன் மாரிமுத்து பாலன் குணம் போற்றி வீணா பாலன் திருமணம் செய்து வைத்தார். கோவில் கும்பாபிஷேகம் இவரது தலைமையில் நடந்தது. எப்போதும் சீரிய மனநிலை, பதற்றங்கள் அடக்கிய மனநிலை அவருக்கு அமைதி செல்வம் தந்துள்ளதாக ஊர் மக்கள் கூறினர். அன்பு நண்பர்களே, மனித வாழ்வில் நாம் செய்யும் நற்காரியங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டுமென்றால், அவை வரவேற்கப்பட வேண்டுமென்றால், அவற்றை பற்றிய அகம்பாகமோ அவற்றை பற்றிய தற்பெருமையும் இல்லாமல் இருப்பது ஒரு மனிதருக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இவை நாம் செய்யும் செயல்களின் தரத்தை குறைத்துவிடும். அதே சமயம் நம் மனநிலை மாற்றத்தால் நமது உடல்நிலை பாதிப்பும் வர வாய்ப்புள்ளது. மனிதர்கள் சமுதாய கடமைகள் செய்யும் போது அடங்க வேண்டும், அடக்கமாக செய்ய வேண்டும். இதை பலரும் ஏற்று அதனை ஒத்துக்கொள்ளும்படி நாம் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். இது பலரின் வரவேற்பை பெற்று காரிய சித்தி உண்டாக்கும். இதனையே திருவள்ளுவர் இக்கதையில் கூறுகிறார். மற்றும் ஒரு முறை வேறொரு கதையுடன் கருத்துடன் பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்துக்களும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.